தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானின் பேரருளை உணர்த்தும் அற்புத பாடல் இது. அவன் திருநாமத்தை ஒருமுறை உச்சரித்தாலே எல்லா பயங்களும் நீங்கும். அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். சண்முகநாதனை சரணடைந்தோரின் வாழ்வில் என்ன நடக்கும் தெரியுமா? முருகா என்று ஓதுபவரின் நெஞ்சில் ஐந்து புலன்களின் மாயை அச்சுறுத்தும் போது ஞானத்தின் வடிவமாய் ஆறுமுகமே வந்து தோன்றும். கடுமையான மனப்போராட்டத்திலோ கொடிய வினையின் போரிலோ உங்கள் மனம் தளர்ந்து அஞ்சும்போது அஞ்சேல் என்று சொல்லி அபயமளித்து அவனது வெற்றிவேல் வந்து துணை நிற்கும். ஆம், அவனை உங்கள் மனதில் ஒரு கணம் நினைத்தால் போதும், உடனடியாக அவனது திருத்தாள்கள் வந்து உங்களை ஆட்கொள்ளும். வேலும் மயிலும் துணை கந்தனுக்கு அரோகரா.